ஒட்டுமொத்தமாகவே தமிழ் மொழியே இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த மோடி அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போட்டிருக்காங்க. வெளிப்படையா பார்க்கும்போது தினம் தினம் தமிழுக்கு ஆதரவா பேசுற மாதிரி தெரியும். ஆனா உள்ள தமிழ் மொழியை ஒட்டுமொத்தமாக சாவடிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த 10 வருஷமா மோடி அரசாங்கம் ஏன் தமிழ் நிதி வளர்ச்சிக்கு பணத்தை ஒதுக்காம குறைச்சிக்கிட்டே வந்திருக்காங்க. ஆனா அதே சமயத்துல சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு பணத்தை ஒதுக்கி இருக்காங்க, இது குறித்து ஒட்டுமொத்தமான தகவலை ஒரு RTI நூடாக ஒருத்தர் வெளியே கொண்டு வந்திருக்காரு. அந்த RTI மொத்தமா படிச்சு பார்க்கும்போது நமக்கு பல அதிர்ச்சியான தகவல் காத்திருக்கு. அப்படி அந்த RTIல என்னதான் இருக்கு? அடுத்த மாசம், அதாவது பிப்ரவரி மாசம் உத்தரப்பிரதேசல இருக்கக்கூடிய காசியில தமிழ்ச்சங்கத்தை நடத்த போறதாக மோடி அரசாங்கம் சொல்லியிருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் என்ன? எதுக்காக உத்தரப்பிரதேசத்துல காசியில தமிழ்ச்சங்க நிகழ்ச்சி நடத்தணும்? இதுல குறிப்பா பல உள்ளடி வேலைகளை செய்யறதுக்காகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெட்ராஸ் IITயும் பாஜக அரசாங்கமும் ஒன்னா சேர்ந்து சில வேலைகளை செய்யறாங்க. எதுக்காக மெட்ராஸ் IITயும் உத்தரப்பிரதேச அரசாங்கம் சேர்ந்து காசி தமிழ்ச்சங்கத்தை நடத்தணும்? இது எப்படியெல்லாம் தமிழ் மொழியை ஒட்டுமொத்தமா காலி பண்றதுக்கு நடக்கக்கூடிய சதி வேலைகள். இதுக்கு பின்னாடி பாஜக அரசாங்கத்தினுடைய Agenda என்ன? இந்த மோடி அரசாங்கம் சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு 18 யூனிவர்சிட்டி, 760 சமஸ்கிருத காலேஜ், மத்திய அரசாங்க நிதியில 63 சமஸ்கிருத இன்ஸ்டிடியூட், இது மட்டும் இல்லாம 26 மகா வித்யாலயா அப்படின்னு சமஸ்கிருத ஸ்கூல்ஸ் வச்சிருக்காங்க. எதுக்காக மோடி அரசாங்கம் சமஸ்கிருதத்துக்கு இவ்வளவு பணத்தை கொட்டி குவிச்சுட்டு இன்னொரு பக்கம் தமிழ் பல்கலைக்கழகத்துக்கும் செம்மொழி ஆய்வு மையத்துக்கும் முறையான நிதியை ஒதுக்கல? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய Agenda என்ன? ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் கொடுக்கக்கூடிய வரி எப்படி சமஸ்கிருதத்துக்கு செலவாயிட்டு இருக்கு? இது எந்தெந்த ரூட்ல எல்லாம் செலவாயிட்டு இருக்கு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய Agenda என்ன? வட இந்திய ஆரியர்களுக்குரிய ஆயுர்வேதத்துக்கு 13 இன்ஸ்டிடியூட் மோடி அரசாங்கம் வச்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவத்துக்கு நிதியே ஒதுக்காம பல ப்ராஜெக்டுகள் ஏன் பெண்டிங்ல இருக்கு? குறிப்பா கடந்த 10 வருஷத்துல ஆயுர்வேதத்துக்கு எவ்வளவு பணத்தை ஒதுக்கி இருக்கீங்க, சித்தாவுக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கீங்க? RTIல எல்லா தகவலும் வெளிவந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக பாஜக அரசாங்கம் அம்பலமாயி நிக்குது. காங்கிரஸோட MP Rajamani Patel ராஜ்யசபால நேரடியா ஒரு கேள்வி கேட்கிறார். சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கீங்க, மற்ற மாநில மொழிகளுக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கீங்க, இது குறித்தான தகவல்களை ஏன் அரசாங்கத்தினுடைய வெப்சைட்ல இருந்து நீங்க மறைச்சிருக்கீங்க? தென்னிந்திய மொழிகளான தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இதுக்கு ஒதுக்கினதை மட்டும் ஏன் இந்த வெப்சைட்ல அப்லோட் பண்றீங்க? சமஸ்கிருதம் குறித்து மட்டும் அதுக்கு ஒதுக்கின நிதி ஏன் இது வரைக்கும் வெப்சைட்ல அப்லோட் ஆகாம இருக்கு? ஏன் அந்த அமௌண்ட் மறைக்கப்படுது அப்படிங்கிற கேள்வியை ராஜ்யசபாலேயே நேரடியாக கேட்டிருக்காரு. அதுக்கு மோடி அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மொழிகளை அழிக்கிறதுக்கான மொத்த ஸ்கெட்ச் அது நமக்கு தெரியுது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில மொழிகளையும் காலி பண்றதுக்கான வேலை திட்டத்தை அம்பலப்படுத்தியிருக்காரு.
அடுத்த மாசம், அதாவது பிப்ரவரி மாசம், மோடி அரசாங்கம்னு சொல்றதை விட குறிப்பா உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகி அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, இந்த யோகி அரசாங்கமும் அதாவது மோடி அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் ஒன்னா சேர்ந்து காசியில தமிழ்ச்சங்க நிகழ்ச்சியை நடத்த போறோம். இந்த தமிழ்ச்சங்க நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறது யாரு அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய மெட்ராஸ் ஐஐடி. இவங்க எல்லாரும் சேர்ந்து காசியில தமிழ்ச்சங்க நிகழ்ச்சியை நடத்த போறாங்க. மூணாவது தமிழ்ச்சங்க நிகழ்ச்சி. இதுல முதல்லயே நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஐஐடி மெட்ராஸ் யாரு, ஐஐடி மெட்ராஸோட டைரக்டர் என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறத நம்ம சமீபத்தில் வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவருக்கும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்துக்கு என்ன சம்பந்தம், இதுல பாஜக அரசுக்கு என்ன சம்பந்தம், இவங்க எல்லாம் ஏன் காசியில போய் உட்கார்ந்து தமிழ்ச்சங்கம் நடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதுக்கு முன்னாடி நடந்த போன வருஷம் நிகழ்ச்சி இருக்கு பாத்தீங்களா, காசி தமிழ்ச்சங்க நிகழ்ச்சி. அதுல உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பேசும்போது சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ரெண்டு மொழி வந்துச்சு, ஒன்னு சமஸ்கிருதம், இன்னொன்னு தமிழ் அப்படின்னாரு. சரி, பார்க்கலாம் நல்லா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மோடி எங்க போனாலும் ஒரு குரல் சொல்வாரு. கடைசி மங்கி பாத் நிகழ்ச்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த நிகழ்ச்சியில கூட மோடி என்ன சொன்னார் அப்படின்னா, பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்தியாவினுடைய பழமையான மொழி தமிழ் அப்படின்னு பெருமையெல்லாம் பேசினார். இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை, மற்ற பாஜக காரங்க, சங்கிகள்லாம் பயங்கர ஃபயர் விட்டாங்க. பாருங்க, உலகத்தின் பெரிய மொழின்னு மோடி சொல்லிட்டாரு, உலகத்தின் ரொம்ப ரொம்ப பழமையான மொழி, செழுமையான மொழி. அமித்ஷா எல்லாம் பேசினாரு, தமிழ் தெரியலன்னு நான் ரொம்ப அவமானப்படுறேன், வருத்தப்படுறேன் அப்படின்னாரு. இதெல்லாம் நல்லா பேசுறாங்க, காசியில கொண்டு தமிழ்ச்சங்கத்தை நடத்துறாங்க. ஆனா ஒட்டுமொத்தமாக தமிழ் மொழி குறித்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய Agenda என்ன? ஏன்னா சம்பந்தமே இல்லாம சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கிற ஒரு குழு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ரீஜனல் லாங்குவேஜையும் காலி பண்ண இந்த குழு எதுக்காக தமிழுக்கு ஆதரவாக இந்த காசி தமிழ் சங்கத்தை நடத்துறாங்கிற கேள்வி வருது. ரெண்டாவது, போற இடத்துல எல்லாம் ஏன் இவங்க தமிழ்ல பேசுறாங்க அப்படின்னு கேள்வி வருது. இது குறித்து பாத்தீங்க அப்படின்னா சமீபத்துல ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருத்தர் RTI போட்டு சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க, தமிழுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னு மொத்தத்தையும் கேட்டிருக்காரு. அப்படி கேட்டு பல விஷயத்தை அம்பலப்படுத்திட்டாங்க. இது மட்டும் இல்லாம காங்கிரசினுடைய எம்பி ராஜாமணி பட்டேல் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்தியால ஒட்டுமொத்தமா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழி பேசக்கூடிய மக்களுடைய வரி பணத்துல வாங்கி சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு நீங்க என்னென்ன இன்ஸ்டிடியூஷன் உருவாக்குறீங்க அப்படின்னு சொல்லி நேரடியாகவே மோடி அரசாங்கத்துல கேட்டிருக்காங்க. வேற வழியே இல்லாம ராஜ்யசபால மோடி அரசாங்கம் நிறைய தகவல்களை வெளியே சொல்லியிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. முதல்ல மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு கடந்த 10 வருஷத்துல தமிழுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க, சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னு பார்ப்போம். தமிழுக்கு பார்த்தீங்கன்னா 2014-15 இருந்து 2021-22 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 74 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இந்த 22ல இருந்து இப்போ இந்த 24 வருது 5 வரைக்கும் இருக்கு பார்த்தீங்களா, இந்த டேட்டா வெளியிடவே இல்லை. இதுதான் நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது, ஏன் வெளியிடலை? ரெண்டாவது முக்கியமான விஷயம், 2014-15 இருந்து 22 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 74 கோடி தமிழுக்கு. ஆனா சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்க தெரியுங்களா? 1487 கோடி ரூபாய். அதாவது 1500 கோடி ரூபாய் சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு 10 வருஷத்துக்கு இவங்க ஒதுக்கியிருக்காங்க. 10 வருஷத்துக்கு கூட கிடையாது, 8 வருஷத்துக்கு. ஆனா அதே சமயத்துல தமிழை வளர்க்கறதுக்கு வெறும் 74 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இந்தியாவில சமஸ்கிருதம் யாருக்கு தாய்மொழி?
எங்கேயாவது சமஸ்கிருதத்தை தாய்மொழியா பேசக்கூடிய மக்கள் இருக்காங்களா? இல்ல அந்த சமஸ்கிருதத்தை தாய்மொழியா கொண்ட மக்கள் கொடுக்கக்கூடிய வரியில தான் இந்த பணத்தெல்லாம் நீங்க ஒதுக்குறீங்களா? கிடையாது. குறிப்பா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய மக்கள், மலையாளம் பேசக்கூடிய மக்கள், தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், கன்னடம் பேசக்கூடிய மக்கள், இந்த மக்கள் தான் இந்தியாவில் அதிகமா வரி தர்றாங்க. குறிப்பா மகாராஷ்டிரா, குஜராத், இந்த மக்கள் தான் எக்கச்சக்கமான வரியை GST மூலியமாகவும் வருமான வரி மூலியமாகவும் கொட்டி கூச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாநில மொழிகள், குறிப்பா தென்னிந்திய மாநிலத்தில் இருக்கக்கூடிய இவ்வளவு மாநில மொழிகள் பேசக்கூடிய மக்கள் கொடுக்கக்கூடிய வரியை வாங்கி அப்படியே கொண்டு போய் சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு நீங்க பணத்தை ஒதுக்குறீங்க. இது சமஸ்கிருதத்தோட நிக்குதானா? கிடையாது. ஹிந்தியை வளர்க்கறதுக்கு எல்லா துறையிலையும் ஹிந்தியை கொண்டு வர்றதுக்கு இவங்க வந்து பணத்தை ஒதுக்குறாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய எல்லா திட்டத்துக்கும் இந்தியில பேர் வைக்கிறீங்க. இப்ப ஒரு தமிழனா இருக்கக்கூடிய எனக்கு இந்தி தெரியாது, நான் எப்படி அந்த திட்டத்தை பேரை படிப்பேன்? இந்தியாவுடைய IPC சொல்லக்கூடிய பீனல் கோட் சட்டத்தை நீங்க மாத்துனீங்க, சமஸ்கிருதத்துல மாத்திருக்கீங்க அந்த தலைப்பெல்லாம். ஒரு தமிழனா இருக்கக்கூடிய எனக்கு அது எப்படி நான் படிக்க முடியும்? எனக்கு அது எதுவுமே தெரியல. அப்போ தமிழங்கிட்ட வரி பணத்தை வாங்கி அந்த வரி பணத்தை டெல்லிக்கு கொண்டு போய் எல்லாத்தையும் சமஸ்கிருதத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறதான் அப்பட்டமான உண்மையா தெரிஞ்சிருக்கு. 8 வருஷம் டேட்டா இருக்கு. தமிழுக்கு வெறும் 74 கோடி, சமஸ்கிருதத்துக்கு 1500 கோடி. யார் அப்பம் வீட்டு காசு இது? எந்த மொழி பேசக்கூடிய காசு இது? எதுக்காக மோடி அரசாங்கம் இந்த பித்தலாட்ட வேலை பண்ணுது? இந்த பித்தலாட்ட வேலையெல்லாம் இங்க பண்ணிக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மேடை ஏறின உடனே திருக்குறள் சொல்றது, வள்ளுவர் பெரியாள்னு சொல்றது, உலகத்துல பழமையான மொழின்னு சொல்றது, நாங்க காசியில தமிழ் சங்கம் நடத்தணும்னு சொல்றது. நீங்க தமிழ் சங்கம் நடத்துங்க, திருக்குறளை சொல்லுங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. தமிழ் மொழிக்கு ஏன் 74 கோடி தான் ஒதுக்கிறீங்க? ஏன் எங்களுக்கு 2000 கோடி ஒதுக்குனா என்ன பிரச்சனை? நாங்க தான் இவ்வளவு வரி கொடுக்குறோம்ல. இதுதான் நம்ம சாமானிய கேட்கக்கூடிய கேள்வி. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு மட்டும் இந்தியால 18 யூனிவர்சிட்டி இருக்கு. குறிப்பா மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு 3 யூனிவர்சிட்டி, மத்திய அரசாங்கத்தினுடைய நேரடி நிதியில இயங்கக்கூடிய 3 யூனிவர்சிட்டியை உருவாக்கியிருக்காங்க. 760 சமஸ்கிருத காலேஜ் இருக்கு. இது மட்டும் இல்லாம 26 மகா வித்யாலயா அப்படிங்கக்கூடிய சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கான நிறுவனம் இருக்கு பாத்தீங்களா, மத்திய அரசாங்கத்துடைய நிதியில் இருந்திருக்கு. இது எல்லாத்த விட இன்னொரு அதிர்ச்சியான விஷயம், 63 சான்ஸ்கிரிட் இன்ஸ்டிடியூட் இருக்கு. ராஷ்டிரிய சான்ஸ்கிரிட் சன்சத் அப்படிங்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய சமஸ்கிருத பிரச்சார மையம் இருக்கு பாத்தீங்களா, அதன் கீழே 63. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. சமஸ்கிருதங்கிற ஒரு மொழியை, அதுவும் மக்களால பயன்படுத்தப்படாத அந்த ஒரு மொழியை வளர்க்கறதுக்கு 18 யூனிவர்சிட்டி, 760 காலேஜ், 26 ஸ்கூலு, 63 இன்ஸ்டிடியூட் எதுக்கு? ஆனா 5000 வருஷமாக இந்த மண்ணில வேரூன்றி வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சத்தான ஆற்றல் வாய்ந்த தமிழ் மொழிக்கு ஒரே ஒரு தமிழ் பல்கலைக்கழகம் தான் இருக்கு, ஒரு சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் தான் இருக்கு. உலக ஆராய்ச்சி மையம் கூட நம்ம உருவாக்குனது. அப்ப நான் என்ன கேட்கிறேன், சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்டுக்கு நீ இது வரைக்கும் எவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கிற?
சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்டுக்கு சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு ஒதுக்குற, தமிழுக்கு எவ்வளவு ஒதுக்குற, அந்த டேட்டாவை மத்திய அரசாங்கம் அவங்களோட வெப்சைட்ல வெளியிடல. ஏன் வெளியிடல? ஏன் மறைக்கிறீங்க? டேட்டாவை எதுக்காக நீங்க மறைக்கிறீங்க? அப்போ உங்களுக்குள்ள ஒரு உள்நோக்கு இருக்கு. சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு நம்ம நிதி ஒதுக்குறோம் அப்படிங்கிறது தெரியக்கூடாது. தமிழ் பேசக்கூடியவன், தெலுங்கு பேசக்கூடியவன், மலையாளம் பேசக்கூடியவன், கன்னடம் பேசக்கூடியவனுக்கு சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கு பணம் தெரியக்கூடாதுன்னு ஏன் மத்திய அரசாங்கம் நினைக்குது? இந்த எல்லா உள்ளடி வேலைகளையும் நீங்க செஞ்சுட்டு நீங்க என்ன பண்றீங்க? தமிழ் தமிழ்னு பேசுறீங்க. இதுல நிர்மலா சீதாராமன் வேற, என்ன ஹிந்தி படிக்க விடவில்லை, என்னை சமஸ்கிருதம் படிக்க விடவில்லை அப்படின்னு பயங்கரமா பார்லிமெண்ட்லேயே வீரவசனம் எல்லாம் பேசினாங்க. நாம நேரடியா நிர்மலா சீதாராமனை பார்த்து கேட்கிறோம், கடந்த 10 வருஷத்துல தமிழுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குனீங்க? நீங்க தான் நிதியமைச்சர், நீங்க தமிழர்னு வேற சொல்லிக்கிறீங்கல்ல, திருச்சியில தானே நீங்க படிச்சீங்க. தமிழ் மொழியை வளர்க்கறதுக்கு ஏன் 74 கோடி, சமஸ்கிருதத்துக்கு எதுக்கு 1500 கோடி? நீங்க சமஸ்கிருதத்து மேல பாசம் வச்சிருக்கீங்களா, தமிழ் மேல பாசம் வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு எந்த மொழி மேல பற்று இருக்கோ அந்த மொழியின் அடிப்படையில் உங்களை ஒருத்தனை வந்து நீங்க தமிழரா இல்ல மத்த மொழி சார்ந்தரான்னு சொல்லுவாங்க. இப்போ முழுக்க முழுக்க உங்களுக்கு சமஸ்கிருதம் தான் முக்கியமா தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் 1500 கோடி ஒதுக்கிறீங்க. அப்போ தமிழ்நாட்டிலிருந்து GST வரியை வாங்கிட்டு போயிடுறீங்க, தமிழ்நாட்டிலிருந்து இன்கம் டேக்ஸ் வாங்கிட்டு போயிடுறீங்க, சென்ட்ரல் எக்ஸைஸ் வாங்கிட்டு போயிடுறீங்க, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கிறீங்க. ஆனா மொழியை வளர்க்கறதுக்கு காசு தர மாட்டேங்கிறீங்க. இதை நம்ம கேட்டோம்னா, வடக்குல ஏப்பா இவ்வளவு பணத்தை வாங்கிட்டு தரமானிக்கிறேன்னு கேட்டோம்னா உடனே அண்ணாமலை பொங்கி எழுறாரு, எப்பா பாரு வடக்கு தெற்கு மயிர்னு பேசுறீங்கன்னு கொச்சையா பிரஸ் மீட்ல பேசுறாரு. நான் அதே அண்ணாமலையை பார்த்து கேட்கிறேன், நீ வடக்கு தெற்கு மயிர்னு எல்லாம் பேசுனீங்கல்ல, ஏன் வடக்குல இருக்கக்கூடிய சமஸ்கிருத மொழிக்கு இவ்வளவு காசு, ஏன் தெற்குல இருக்கக்கூடிய தமிழ் மொழிக்கு இவ்வளவு குறைவான காசு? தெற்குல இருக்கக்கூடிய தமிழ் மொழிக்கு மட்டும் கிடையாது, மலையாளம், கன்னடம், தெலுங்கு எல்லாத்துக்குமே இந்த நிலைமை தான். இந்த தென்னிந்திய மொழிகள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா பட்டினி போட்டு சாகடிக்கணும். இந்த மொழியெல்லாம் இன்னொரு 50 வருஷத்துக்கு பிறகு இந்த மண்ணிலேயே இருக்கக்கூடாது, ஒட்டுமொத்தமா காலி பண்ணிடணும். ஹிந்தி, சமஸ்கிருதம் இது மட்டும்தான் இருக்கணும். நாம என்ன பேசலாம்னா போற இடத்துல எல்லாம் பெருமையா தமிழை பேசிட்டு தமிழுக்கு சோறு போடக்கூடாது, தமிழுக்கு நிதி ஒதுக்கக்கூடாது, தமிழுக்கு ஒரு பொட்டு கூட எந்த ஸ்பெஷல் ஸ்கீம்ஸும் கொண்டு வரக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா தமிழை சாவடிக்கிறது. அப்போ இந்த உள்நோக்கத்தோட தான் பாஜக செயல்படுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க மேடையில போய் தமிழ் பேசுறாங்க, திருக்குறள் பேசுறாங்க, வள்ளுவரை பத்தி பேசுறாங்க, அதை பேசுறாங்க, இதை பேசுறாங்கன்னு நம்ம மயங்கினோம்னா இன்னும் எதிர்காலத்துல நம்ம மொழியே இருக்காது. ஒட்டுமொத்தமாக நம்ம மொழியை எரேஸ் பண்ணி அழிச்சிட்டு அந்த இடத்துல ஹிந்தியை கொண்டு வந்து வைக்கிறதுக்கான வேலை தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இது தமிழ் மொழி மேல மட்டும் கிடையாது, தமிழ் கலாச்சாரத்தின் மிக முக்கியமான குறியீடா இருக்கக்கூடிய சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவத்துக்கு ஏன் நிதி ஒதுக்குனதை வெளியே சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஆயுர்வேதத்துக்கு ஒதுக்குன்னு சொல்றீங்க, யுனானிக்கு ஒதுக்குனதை சொல்லியிருக்கீங்க, ஏன் ஹோமியோபதிக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்குன்னு கூட சொல்றீங்க. ஆனா சித்த மருத்துவத்துக்கு பணம் ஒதுக்குனதை மட்டும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இந்தியாவில் இந்த ஆயுஷ்மான் திட்டத்துக்கு கீழே, அதாவது இந்த மருத்துவத்துறை இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு கீழே ஒதுக்கக்கூடிய மொத்த நிதியில 1% கூட சித்த மருத்துவத்துக்கு நீங்க ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. அதாவது இந்த மத்திய அரசாங்கம் கிட்டத்தட்ட 13 நிறுவனங்கள் ஆயுர்வேதத்தை வளர்க்கறதுக்காகவே 13 நிறுவனத்தை வச்சிருக்காங்க.
ஆயுர்வேதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வேத பண்பாட்டிலிருந்து, ஆரிய பண்பாட்டிலிருந்து, சமஸ்கிருத பண்பாட்டிலிருந்து, வட இந்திய பண்பாட்டிலிருந்து வந்த ஒரு மருத்துவ முறை. அது மேல நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அது நல்ல மருத்துவ முறை தான் வட இந்தியா வச்சிருக்காங்க. ஆனா தென்னிந்தியால தமிழர்களாக எங்களுக்கு ஒரு மருத்துவ முறை இருக்கு, ஒரு சித்த மருத்துவ முறை இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அகஸ்தியரை நான் கொண்டாட போறேன், அதாவது இந்த தமிழ்ச்சங்க நிகழ்ச்சியில அகஸ்தியருக்கு செலவைக்கிறது, அகஸ்தியரை கொண்டாடுறேன்னு சொல்லிட்டு அகஸ்தியர் வழி வந்த தமிழர் பாரம்பரிய வழி வந்த சித்த மருத்துவத்தை ஃபண்ட் ஒதுக்காம சாகடிக்கிறது, இதுதான் உங்களுடைய உள்நோக்கம். நான் என்ன கேட்கிறேன், 13 இன்ஸ்டியூட் வச்சிருக்கீங்களா ஆயுர்வேதத்துக்கு? தமிழுக்கு குறிப்பா சித்த மருத்துவத்துக்கு எத்தனை இன்ஸ்டியூட் வச்சிருக்கீங்க? ஏன் சித்த மருத்துவத்துக்கு இன்ஸ்டியூட்டுக்கு ஒதுக்கக்கூடிய பணத்தை நீங்க ஒதுக்க மாட்டேங்கிறீங்க? இவங்க Central Council for Research on Ayurvedic Science, Ayurvedic சயின்ஸை research பண்றதுக்கு இன்ஸ்டியூட் வச்சிருக்காங்க. யோகா அண்ட் நேச்சுரல் தெரப்பிக்கு தனி இன்ஸ்டியூட் வச்சிருக்காங்க. யுனானி மெடிசனுக்கு வச்சிருக்காங்க, சித்தாவுக்கு வச்சிருக்காங்க, ஹோமியோபதிக்கு வச்சிருக்காங்க. இந்த 5 நிறுவனம் வச்சிருக்கீங்களே, இதுல 4 நிறுவனத்துக்கு ஒதுக்குற பணத்தை காமிக்கிறீங்க அக்கௌண்ட்ல. ஆனா சித்த மருத்துவத்துக்கு ஒதுக்குற பணத்தை மட்டும் காமிக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க வருஷ வருஷம் ஆயுர்வேதத்துக்கு பணத்தை அதிகப்படுத்திட்டே இருக்கீங்க. போன வருஷம் 379 கோடி ஒதுக்குனீங்க, இந்த வருஷம் 413 கோடி பட்ஜெட்ல ஒதுக்கிருக்கீங்க. எதுக்கு? ஆயுர்வேதத்துக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஹோமியோபதிக்கு 145 கோடியிலிருந்து 144 கோடி, ஒரு கோடி ரூபா குறைச்சிருக்கீங்க. இதே மாதிரி யுனானிக்கு 173 கோடியிலிருந்து 228 கோடி அதிகம் பண்ணிருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த டேட்டாலாம் வெளியிட்டீங்கல்ல, அமௌண்ட்லாம் வெளியிட்டீங்கல்ல, சித்த மருத்துவத்தை பத்தி ஏன் வெளியிட மாட்டேங்கிறீங்க? தொடர்ச்சியாக பல உண்மை தகவல்களை, குறிப்பா சித்த மருத்துவம், தமிழ் மொழி வளர்ச்சி, எவ்வளோ பணம் ஒதுக்குறங்கிறத ஏன் வெளியே சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா 86 இன்ட்ராமுரல் ரிசர்ச் ப்ராஜெக்ட் வந்து சித்த மருத்துவத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அதுல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 8 தான் IMR projects complete ஆயிருக்கு. பேலன்ஸ் எல்லாம் ஏன் கம்ப்ளீட் ஆகல? அப்போ சித்த மருத்துவம், தமிழ் மொழி, இது குறித்த ஆய்வு, ரிசர்ச், வளர்ச்சி அப்படிங்கும்போது அதை ஒண்ணுமே பணம் ஒதுக்காம, அதை கண்டுக்காம, அதுல வரக்கூடிய ப்ராஜெக்டுகளுக்கு மதிப்பு கொடுக்காம அதை சாகடிச்சிருது. ஆனா தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக, தான் ஏதோ ஒரு தமிழ் பற்றாளர்னு காமிச்சுக்கிறதுக்காக காசியில போய் தமிழ்ச்சங்க நிகழ்ச்சி நடத்துறது. இங்க ஐஐடிக்காரன் போறான். நான் என்ன கேட்கிறேன், ஐஐடி முதல்ல யாருது? ஐஐடிக்கும் காசி தமிழ் சங்கத்துக்கும் என்ன சம்பந்தம்? முதல்ல ஐஐடிக்கும் தமிழுக்கு என்ன சம்பந்தம்? ஐஐடி எப்படி இங்க இருக்கக்கூடிய ஆட்களை வச்சு காசியில போய் தமிழ்ச்சங்க நிகழ்ச்சி நடத்த முடியும்? அப்போ ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வேற ஒரு Agenda இருக்கு. தமிழ் தமிழ் பெருமையை பேசிக்கிட்டு தமிழுக்கு நிதியே ஒதுக்காம, சித்த மருத்துவத்துக்கு நிதியே ஒதுக்காம, அதுக்கு வளர்ச்சியே இல்லாம, அதை வந்து ஒரு மாட்டாந்தாய் பிள்ளையா கவனிச்சு அதை வந்து ஓரமா ஒதுக்கி சாகடிக்கிற வேலையை தான் நீங்க படிப்படியா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா சான்ஸ்கிரிட்டுக்கு எதுக்கு 18 யூனிவர்சிட்டி? சான்ஸ்கிரிட் வந்து தமிழை விட பெருசான்னு கேட்கிறேன். கிட்டத்தட்ட இந்த மண்ணில் வேரூன்றி நிற்கக்கூடிய, இந்திய மண்ணில் வேரூன்றி நிற்கக்கூடிய ஒரே மொழி தமிழ். நான் சொல்லல, மோடியே சொல்றாரு. கடைசி மன் கி பாத் 2024 கடைசி மன் கி பாத் நிகழ்ச்சியில் நீங்க என்ன பேசுனீங்க? உலகத்தின் பழமையான மொழி தமிழ்னு பேசுனீங்க. உலகத்தின் பழமையான மொழிக்கு ஏன் ஒரே யூனிவர்சிட்டி? சமஸ்கிருதத்துக்கு எதுக்கு 18 யூனிவர்சிட்டி? உலகத்தின் பழமையான மொழிக்கு எத்தனை காலேஜுக்கு நீங்க ஃபண்ட் ஒதுக்கிறீங்க? அங்கே 760 காலேஜுக்கு நீங்க ஃபண்ட் ஒதுக்கிறீங்க. அப்போ வாயில ஒண்ணு பேசுறது, செயல் திட்டங்கள்ல ப்ரோக்ராம்ல ஒண்ணு பண்றது, இது RSS technique. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாங்க எல்லா ஜாதிக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஜாதி ஜாதியா போய் உட்கார்ந்து இந்த பாஜக அரசாங்கம், இந்த மோடி அரசாங்கம் போய் உட்கார்ந்து சோசியல் இன்ஜினியரிங் பண்ணும். இப்போ நீங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஜாதிகளுக்குள்ள போய் உட்கார்ந்து இப்ப மோடியே பேசுறாரு, நீங்கள் வந்து தேவேந்திரா நான் நரேந்திரான்னு பேசுறாரு. குறிப்பா தெற்கு இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சாதியை மையமா வச்சு அவங்களை அட்ராக்ட் பண்றதுக்காக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல் முருகனை பாஜகவுக்கு தலைவராகி நாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றது. நீங்க அடையாளத்துக்கு ஒரு ஆளை, உங்க ஐடியாலஜிக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு ஜாதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வந்து தலைவராக வச்சுட்டு அந்த ஜாதிக்கு நீங்க முதல்ல என்ன செஞ்சிருக்கீங்க? இப்ப தமிழ்நாட்டில் அருந்ததியர் இடஒதுக்கீடு கொண்டு வந்தது திமுக அரசு. அதனால என்ன பலன் அடைஞ்சிருக்குன்னு கடந்த 3 நாளா பத்திரிகையில கட்டுரை வந்துகிட்டு இருக்கு. எக்கச்சக்கமான துறைகள்ல, அது மருத்துவத்திலிருந்து கல்வியிலிருந்து எல்லா துறைகள்லையும் அருந்ததியர் மக்கள் ஒரு படி முன்னகர்ந்திருக்காங்க அப்படிங்கிறதான் அந்த ரிசர்வேஷன்ல கிடைச்ச வெற்றி. அதைத்தான் ஒரு சமூக நல அரசு செய்யும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இந்த சமூகத்திலிருந்து ஒருத்தர் தலைவராக கொண்டு வந்து அடையாளத்தை காமிச்சிட்டு அந்த மக்களுக்கு ரிசர்வேஷனே இல்லாம பண்றது. இதைத்தான் நீங்க வட இந்தியால பண்ணீங்க. அப்ப நீங்க பண்றது அடையாள அரசியல். எல்லா அடையாளங்களையும் தனக்காக எடுத்துக்கொண்டு தொகுத்து கொண்டு, ஆனா மக்களுக்கு உண்மையிலேயே எதையுமே செய்யாம அவங்கள காலி பண்ணி சாகடிக்கிற வேலையை நீங்க செய்யறீங்க. இதே மாதிரிதான் தமிழ் மொழியையும் சித்த மருத்துவத்தையும் ஒட்டுமொத்தமா காலி பண்றதுக்கு காசியில நீங்க நிகழ்ச்சி நடத்துறீங்க. உங்களுடைய காசி நிகழ்ச்சி என்னன்னா முழுக்க முழுக்க அடையாள அரசியல். உண்மையிலேயே தமிழ் மொழி மேலையும் தமிழர்கள் மேலையும் உங்களுக்கு அக்கறை இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஒரு 2000 கோடி ரூபாய் தமிழை வளர்க்கறதுக்கு ஒதுக்குங்க, சித்த மருத்துவத்தை வளர்க்கறதுக்கு ஒரு 2000 கோடி பணத்தை ஒதுக்குங்க. ஒண்ணு உங்க வீட்டு காசை நாங்க ஒதுக்க சொல்லல, எங்க வரி பணத்துல இருந்து இங்க இருந்து வசூல் பண்ணி எடுத்துட்டு போறீங்களா ஜிஎஸ்டியா, அதை ஒதுக்குங்க. அதை ஒதுக்குனா மட்டும்தான் நீங்க உண்மையிலே தமிழ் பற்று உள்ளவரை இல்ல தமிழ் மக்கள் மேல பற்று உள்ளவரை நாங்க ஏத்துக்க முடியும். சும்மா அடையாளத்துக்காக செய்யக்கூடிய இந்த காசி தமிழ்ச்சங்க நிகழ்ச்சி, அங்க போய் தமிழ் பேசுறதெல்லாம் ஒருபோதும் எடுபடவே எடுபடாது.